எம்மாடி புது மருமவள.
ஆ, சொல்லுங்க தே.
நல்லா கேட்டுக்க, இனி எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குதோன்னு பார்த்து பார்த்து சமையல் செஞ்சு அவங்கள நல்லா பார்த்துக்கிட வேண்டியது உன் கடமை.
ஆ, சரிங்க தே.
போய் பாத்திரத்தை கழுவிரு, துணியை வாஷிங் மிஷின்ல போட்டுறாதம்மா, அழுக்கா இருக்கும் பாத்துக்க. அதனால கையாலே நல்ல பிரஷ் போட்டு துவைச்சிரு என்னம்மா?
ஆ, சரிங்க தே.
அதுக்கப்புறம் மறந்துட்டேனே, நல்ல சுருக்குன்னு மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சிரு என்னம்மா?
ஆ, சரிங்க தே.
ஒரு வழியா புது மருமக தலையில எல்லாத்தையும் கெட்டியாச்சு. என் மொவ ஏன் காலையில இருந்தே போன் பண்ணல, என்ன ஏதுன்னு போன் பண்ணி கேப்போம். மக்களே, ஏமா காலையில இருந்து போன் அடிக்கல? இவ்வளவு நேரம் வீட்டுல ஒரே வேலைம்மா, அதான் போன் பண்ண முடியல. கல்யாணம் முடிச்சு போகும்போதே உன்கிட்ட நான் என்ன சொல்லிவிட்டேன்? ஒரு வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னோம்ல, எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சிட்டு இருக்கியா? உனக்கும் உன் புருஷனுக்கு மட்டும் சோத்த பங்கு துணியை துவ, அதை விட்டுட்டு மாமியாக்காரி கீமியாக்காரி நாத்தனாக்காரி கீத்தனாக்காரின்னு எவளுக்காவது எதையாவது செய்து கொடுத்த அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு. இல்லைன்னா அடுத்த மாசமே மாப்பிள்ளைய கூட்டிட்டு தனி குடித்தனம் போகக்கூடிய வழியை பாரு.
ஏத்தே, அப்ப அடுத்த மாசம் நானும் தனி குடித்தனம் போயிரவா?
ஏத்தே, இந்தாங்க தே, வடையும் சட்னியும்.
என் மரும சுட்ட வடனா வடதான்.
ஏத்தே, வடை எப்படித்தே இருக்கு?
வடை சூப்பரா இருக்கு மருமோள.
ஏத்தே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னனாலும் கேளு மருமோள.
ஒரு 50,000 இருந்தா தர முடியுமா தே?
என்னது 50,000மா? என்ன மருமோள இப்படி திடுதிப்புன்னு 50,000 கேட்க? 50,000 கேட்க அளவுக்கு உனக்கு என்ன செலவு இருக்கு?
எனக்கு இல்ல தே, என் தங்கச்சிக்கு.
என்னது தங்கச்சிக்கா?
ஆமாத்தே, தங்கச்சி மாமியார ஆஸ்பத்திரியில ஐசியூல சேர்த்திருக்குதே, அதான் பணம் தேவைப்படுதாம்.
என்னது ஐசியூலயா? உன் தங்கச்சி மாமியா நல்ல கல்லு கணக்கா இருப்பாளே, அவளுக்கு என்ன என்ன பிரச்சனை?
என் தங்கச்சி அவ மாமியார் காரிட்ட கொஞ்சம் செலவு ரூபா கட்டிருப்பா போல இருக்கு.
அந்தால
அவ மாமியார் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. உடனே இவளுக்கு பயங்கர கோவம் வந்துட்டு.
பொறவு
கோபத்துல பக்கத்துல உலக்க இருந்திருக்கு, தூக்கி மண்டை வகல போட்டுட்டா. ஏத்தே, 50,000 இருக்கா?
இந்த மருமோள பீரோ சாவி, உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோ.
ரொம்ப thanks தே.
எப்படி வந்து சிக்கி இருக்கேன்.
இந்த மாமியார் இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க போகுதுன்னு தெரியலையே. நிறைய காய்கறியெல்லாம் வாங்கி குமிச்சு போட்டிருக்கு. ஒரு வாரமா சாம்பார், புளிக்குழம்பு, ரசம்னு போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்லுது. இன்னைக்கு விடப்படாது. ஏத்தே.
என்ன மருமோள, எத்தை எத்தைன்னு கூப்பிட்டியே?
ஏத்தே, இன்னைக்கு என்ன குழம்புத்தே வைக்க போறியா?
எங்கே பார், பாவக்கா. பாவக்காவை வச்சு புளிக்குழம்பு, இக்கட சூடு, வாழைப்பூல கூட்டு.
வாழைப்பூ, ஏத்தே, உங்க மொவ ராதிகா வாரேன்னு சொல்லியிருக்காத்தே.
என்ன மருமோள சொல்லுத? என் மோவ வராளா? அப்ப இதெல்லாம் வச்சா சரிப்படாத. அப்ப இன்னைக்கு சிக்கன் பிரியாணியை போட்டுற வேண்டியதான்.
மொவ வாரான்னு சொன்னா மட்டும் சிக்கன் பிரியாணியா பறக்கத பாருங்க.
அரை மணி நேரத்திற்கு பிறகு.
அட அட, சிக்கன் பிரியாணி வாசம் மூக்க தொலைக்குவே.
மருமோள, என் மொவ எத்தனை மணிக்கு வாரான்னு போன் போட்டு கேளு மருமோள, நேரம் ஆயிட்டுல.
என்னது எத்தனை மணிக்கா? என்னைக்கு வாரான்னு கேளுங்க தே.
என்ன மருமோள சொல்லுத?
இன்னைக்கு வாரான்னு நான் சொல்லவே இல்லையே தே. அவ அடுத்த வாரம் வராளாம்.